வீட்டுக்காருக்கு தான் போடணும்.
காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
நீங்க எடுக்கிற அடி வாங்கல நீங்க
37% டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
அடி
கடையை பொறிச்சு வெளியே வீசிட்டு போயிருவேன், தெரிஞ்சுக்கோ.
இங்க பாருங்க, எல்லாம் அடிக்க வர்றாங்க.
அடிப்போம்.
ஏன் அடிக்கிறீங்க?
என்ன வண்டி குறுக்காட்டுற?
இந்த பேசுறது நாகரிகம் இல்ல.
உனக்கு என்ன நாகரிகம்? பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுற, என்னடி நாகரிகம் உனக்கு வேணும்?
பொம்பளைங்க வைக்கிற
பிரச்சார வண்டி வந்து நான் பொம்பளையா?
பொய் பேசாதீங்க.
நீ பொம்பளையா இருந்தா பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுவியா?
நான் மறிக்கவே கிடையாது, மறிக்கவே இல்லக்கா. விஸ்பருக்கு நான் மறிக்க குமாரு.
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுறீங்கன்னா உனக்கு என்னடி நாகரிகம் இருக்குது?
ஏ நீ குமாரு, இது நல்லா இல்ல குமாரு.
இருங்க, 37% டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
ஏ இது என்ன அவ்வளவு வார்த்தை என்ன பேசுறீங்க?
பிரச்சார வண்டி
அவரு பேசுறது
சரிக்கா, நீ போக்கா.
குமாரு, அவரு பேச இங்க பாருங்க, இது வந்து
வாக்கா, நீ போக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா. அக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா, நீ போக்கா.
உங்க லட்சணம் இது. ஆனா நான் அவரு பேசுறது நாகரிகமா?
என்ன லட்சணம் சொல்லுங்க, சொல்லுங்க.
நீ வந்து பிரச்சார வண்டி
அவர் பேசுறது லட்சணமா?
என்ன நான் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
அவர் அப்பா மாதிரி.
நீங்க சொல்றீங்க, நீங்க கேக்குறீங்களா?
அண்ணா நான் கேட்டேன், மறிக்கவே இல்லை.
நான் பதில் சொல்றேங்க. நீங்க சொல்றீங்க,
நான்
பரவாயில்ல, விடுக்கா.
இங்க பாருங்க, நீங்க
வண்டியை நான் மறிக்கல.
சரிக்கா, விடுக்கா, போய் தண்ணி குடி, போ போ போ.
கேக்குறதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க கேக்குறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
அக்கா தண்ணி எடுக்கா, தண்ணி எடு.
நீங்க என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பதில் சொல்றேன்.
அண்ணா நானும் அழகா தானே நான்
அக்கா
இங்க வந்து பிரச்சார வண்டி குறுக்காட்டாத.
அக்கா விடுக்கா, நீ விடுக்கா, போக்கா.
அக்கா,
தம்பி போய் பேசினா அப்புறம் எப்படிடா வருது?
சரிக்கா, விடுக்கா, நீ போக்கா.
நீங்க பெரியவங்க மாதிரி பேசுங்க.
என்ன போய் பேசுறாங்க? என்ன போய் பேசுறாங்க?
என்ன என்னடா காஞ்சனா சீக்கிரம் கூப்பிடுங்க.
என்ன வாடி வாடி குறுக்காட்டி வாங்கலாம். நீ பொம்பளையா இருந்தா
தண்ணி எடுக்கா.
அக்கா, என்னக்கா?
ஏ அந்த ஆளு என்னடா அவ்வளவு பேசுறாரா?
அக்கா, தண்ணி குடிக்கா நீ ஃபர்ஸ்ட் ஏக்கா.
தண்ணி குடுக்கா.
தண்ணி எங்க வச்சிருக்கிற?
அது மோருக்கா கொஞ்சம்.
போக்கா.
ஒண்ணுமே நான் கேட்கலன்னா ஜிஎஸ்டி மட்டும் தான் கேட்டேன்.
நீ எந்திரி மேல.
ஜிஎஸ்டி அவனா ஜிஎஸ்டி போட்டான், அவனா ஜிஎஸ்டி போட்டான்.
ஜிஎஸ்டினா என்னன்னு தெரியாம பேசாதீங்க, தயவு செஞ்சு. தவறான விஷயத்துக்கு தெரியாதீங்க, கேட்க பேசாதீங்க.
நீ
பிரச்சாரம் பண்றதுனா ஜிஎஸ்டி
அதுக்கு முன்னால
ஏக்கா பேசுற, விடுக்கா.
போட்டிருக்கிறான்.
37% கட்டிட்டு இருந்தீங்க தெரியுங்களா?
நீ வெளியே போகாதானே,
அவன் 50% போட்டான்.
இருக்கா இருக்கா
பேசு.
இவனுக்கு எதுக்கு பதில்
இங்க நின்னு பேசு,
இருக்கா,
சொல்லணும்? நானு
வெளியே போகாத,
நான் ஒண்ணுமே கேட்கல தம்பி.
இவனுக்கு பதில் சொல்லணுமா?
அக்கா, நீ விடுக்கான்ற, நீ ஏக்கா பிரச்சனை பெருசாக்கிட்டே இருக்கிற?
வெளியே போகாதானே,
கடுகுக்கு கூட ஜிஎஸ்டி அதை தாண்டா கேட்டேன்.
சரி விடுக்கா, நீ ஏக்கா அது கேக்குற?
வெளியே போகாதானே.
நீ அது கேக்குறது தப்புக்கா.
இதுக்கு முன்னால 37% கட்டி தெரியுமா?
நான் வந்து பிரச்சனையே பண்ணல, நான் சத்தியமா பிரச்சனையே பண்ணல. நான் என்ன கேட்டேன்னா
அவளுக்கு.
ஜிஎஸ்டி பத்தி விஸ்பருக்கு ஏன் இத்தனை சதவீதம் வச்சிருக்கிறீங்க, கடுகுக்கு ஏன்னு தான் கேட்டேன். அதுக்கு பிஜேபியில உள்ளவங்களா என்னை அடிக்க வராங்க.
சாயங்காலம் தொங்குட்டுருவேன்.
அண்ணா நான் மறிக்கலண்ணா, அண்ணா
என்ன கேக்குற நீங்க?
நீ யாரு பிரச்சார வண்டி வந்து கேக்குறதுக்கு?
உனக்கு ஜிஎஸ்டி என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நீ யாரு?
நான் மறிக்கலையே.
நீங்க ஜிஎஸ்டி கேக்குறீங்களா? நான் வாங்க டீட்டெயிலா எடுத்துட்டா உங்களுக்கு எத்தனை கேட்டா?
ஜிஎஸ்டி பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஜிஎஸ்டி உனக்கு என்ன ஜிஎஸ்டி?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்ட பேத்து போட வேண்டிய வண்டி குறுக்காட்டுறேன்.
என்ன ஒரே நிமிஷம்.
எப்படி நீங்க பேசலாம்? என்ன நீங்க?
வண்டி குறுக்காட்டுற என்ற வண்டி குறுக்காட்டுற நீ யாருடி?
அண்ணா அவருக்கு போன் பண்ணுங்க. இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஜிஎஸ்டி பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க நீங்க
பாருங்க, நீங்க முறையா பேசணும்.
நீ யாரடி வந்து என்ற வண்டி குறுக்காட்டு?
பேசுங்க. இங்க பாருங்க, இது வந்து அண்ணா நான் மறிச்சனா?
சத்தம் போடாதீங்க. நானா நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க.
மறிச்சனா? போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன
செலப்புடிங்க சார். என்ன?
வாங்க, நீங்க வாங்க, வாங்க பேச வாங்க.
ஐயா?
ஐயா ஐயா.
என்ன என்ன
தூக்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இங்கப்பா.
ஏய்.
திருப்பூரில் தன்னந்தனியாக இருந்த பெண்ணிடம் பாஜகவினர் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது பற்றிய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து திரு சிந்தன் இணைகிறார். வணக்கம் திரு சிந்தன், இந்த காட்சிகளை பார்த்திருப்பீங்க. அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஜிஎஸ்டியை பற்றி ஒரு கேள்வி எழுப்பின, அதற்காக பாஜகவினர் எல்லாம் தன்னை அடிக்கிறதாகவும் தன்னுடைய கடைக்குள்ள பூந்து கலாட்டா பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? பாஜகவினுடைய ஆட்சி தமிழ்நாட்டுல வர்றதுக்கு முன்னாடியே இது போன்ற நடவடிக்கைகள் இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது நேற்று இரவு இந்த சம்பவம் நடந்திருக்கு. வீடியோ வெளியான பிறகுதான் நமக்கெல்லாம் இது தெரியும். ஆனா அந்த உள்ளூர் அளவுல இப்ப எங்க தோழர்கள் காலையில தான் போய் அந்த பெண்ணை பார்த்துட்டு வந்தாங்க. அதாவது அந்த பெண் வந்து ஒரு தனியா கடை நடத்துறாங்க. ரெண்டே பேர் தான் பாஜகவுல பிரச்சாரத்துக்கு அந்த ஊருக்கு போயிருக்காங்க. அந்த பிரச்சாரம் நடந்தப்போ எல்லா பெண்களும் கேள்வி கேட்கிறாங்க, ஏங்க வந்து சிலிண்டர் விலை ஏத்திட்டீங்க, பெண்களோட நலனை பாஜக பாதுகாக்கும்னு சொல்றீங்களே, ஏன் வந்து நாப்கினுக்கு வரி போட்டீங்க? இந்த கேள்வியை வந்து எல்லா பெண்களும் கேட்கிறாங்க. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சங்கீதாங்கிற பெண்ணும் கேட்டிருக்காங்க. ரொம்ப நியாயமான கேள்வி. கேட்டுட்டு அங்க சின்ன வாக்குவாதம் ஆகுது. பல கேள்விகளை பாஜகவினர் திருப்பி கேட்கிறாங்க. மக்கள் சூழ்ந்த உடனே அந்த ரெண்டு பேர் போயிடுறாங்க. இவங்களும் வந்து கடைக்கு வந்துடுறாங்க. அதற்கு பிறகு இந்த பெண் தனியா கடையில் இருக்கிறத குறி வச்சு ஒரு 10க்கும் மேற்பட்ட நபர்களை திரட்டிட்டு போய், ஏங்க ஒரு தேர்தல் பிரச்சார களத்துல மக்கள் கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டியது ஒரு கட்சிக்காரங்க கடமை. ஆனா திரட்டிட்டு போய் அவரு முத்துசாமின்னு இது சின்னசாமின்னு ஒருத்தர், அவரோட சேர்ந்து மத்தவங்க எல்லாம் சேர்ந்து தகாத வார்த்தைகள்ல கெட்ட வார்த்தைகள்ல திட்டி அந்த பொண்ணை மிரட்டி இன்னைக்கு காலையில போய் பார்க்கும்போது அவங்க மன உளைச்சல்ல இருக்காங்க. ஸோ இது மாதிரியா இது இப்போ இது வந்து வழக்காயிருக்கு. நீங்க வந்து காவல்துறைக்கெல்லாம் போயிருக்கீங்க. ஆனா பாஜகவை சேர்ந்தவங்க இப்ப வரைக்கும் பெண்களிடம் மன்னிப்பு கேட்க தயாரா இல்ல. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, இதுக்கு வருத்தம் தெரிவிக்க தயாரா இல்ல. ஒரு தேர்தல் நேரத்துல மக்கள் வந்து கேட்கிற நியாயமான கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்லாத, உண்மையை சொல்ல போனா எல்லா கட்சிகளும் தான் கேள்விகளை எதிர்கொள்றோம், அதுக்குதான் தேர்தலே நடக்குது. ஆனா பாஜக ஒரு பெண்ணை மிரட்டினா பணிய வச்சிடலாம், இது மாதிரி ஒரு வன்முறையை நடத்தினோம்னா மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி கும்பலை கூட்டிட்டு போய் மிரட்டி இருக்கிறது வந்து கடுமையாக கண்டனத்துக்குரிய. தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்துருந்தா என்ன தேர்தல் ஆணையம்? மக்களை மிரட்டுறதுங்கிறது எப்படிப்பட்ட இது தேர்தல் முறையா இருக்கும்?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.